வேலூரில் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த கோயிலை இடித்து சாமி சிலையை எடுத்தபோது ஏராளமான பெண்களும் ஆண்களும் சாமி வந்து ஆடியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அரசு நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டது உண்மையா?
வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த எல்ஜி புதூர் பகுதியில் பொன்னியம்மன் கோவில் சுமார் 20 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டு அப்பகுதி மக்களால் வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. அந்த கோவிலுக்கு எதிரே உள்ள பகுதியில் வேறொரு பொன்னியம்மன் சிலையை வைத்து அப்பகுதி மக்கள் வழிபட முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. அந்த இடம் அரசு மற்றும் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம் என்பதால் இதையறிந்த வருவாய்த்துறையினர் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று அந்த சிலையை கைப்பற்றி எடுத்துச் சென்றனர். இதையறிந்த ஊர் பொதுமக்கள் திடீரென்று அப்பகுதியில் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 200க்கும் மேற்பட்டோர் அப்பகுதியை முற்றுகையிட்டு அந்த இடம் கோவிலுக்கு சொந்தமான இடம், கைப்பற்றப்பட்ட சாமி சிலையை உடனே திருப்பித் தாருங்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திடீரென்று பெண்கள் சிலர் சாமி வந்து ஆடியதால் அந்த இடமே பரபரப்பானது. கோவில் அருகே கூடியிருந்தவர்களையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களையும் போலீசார் கைது செய்து வேனில் ஏற்றி அருகே ஒரு திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இந்த கோயிலை ஒட்டியுள்ள இடம், கோயில் அமைந்திருக்கிற இடம் இரண்டுமே அரசுக்கு சொந்தமான இடம் என்று வருவாய்த்துறையினர் தெரிவித்துள்ளனர். கோவில் இடத்தை கடந்து ஒரு தனிநபர் வீட்டு மனைகள் விற்பனைக்கு போட்டிருப்பதாகவும் அவருக்கு ஆதரவாக அதிகாரிகள் செயல்படுவதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதற்கிடையே சாமி வந்து ஆடிய பெண்கள் மயக்கமடைந்து விழுந்தனர். அவர்களை மற்ற பெண்கள் அழைத்துச் செல்லும் போது இந்த இடத்தில் சாமி ஜெயிக்கவில்லை, அரசியல்வாதியும் பணமும் தான் ஜெயித்தது என்று ஆவேசப்பட்டனர்.
சாமி ஜெயிக்கல, கவர்மெண்ட் தான் ஜெயிக்குது. லஞ்சம் வாங்கிக்கணும்.
லஞ்சம் லஞ்சம் தான், லஞ்சம் தான் பேசுது.
லஞ்சம் லஞ்சம் தான், லஞ்சம் பேசுது.
மனுஷால் முக்கியம் இல்ல.
எலிஜிபிள்
எலிஜிபிள் ரேஷன் கடையே தேவையில்ல, ஆதார் கார்டு தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல எங்களுக்கு. எல்லாம் நாங்க எங்க வந்து போடுறோம்.
பொன்னிமா சிலையே தூக்கி போட்டு இன்னைக்கு எங்களை எல்லாம் காலி பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு தலைவர் வந்துச்சு.
எங்களுக்கு வழங்கப்பட்ட ஆதார் கார்டு, ரேஷன் அட்டை போன்றவற்றை திருப்பிக் கொடுத்து விடுகிறோம். இனிமேல் ஒரு அரசியல்வாதி கூட எங்கள் ஊருக்கு ஓட்டு கேட்டு வரக்கூடாது என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.